ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுசு ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் 8க்கு மேலே இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் என்பது ஜோதிட ரீதியாக கூறப்பட்டிருக்கு. ஸோ கூறப்பட்ட அந்த முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி டிசம்பர் 8க்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறது கிரகங்கள் மூலியமா தீர்மானிக்கப்பட்டிருக்கு. ஸோ கிரகங்கள் மூலியமா தீர்மானிக்கப்பட்டதை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். 1000 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கார்த்திகை பௌர்ணமியில் கிரகநிலைகள் அதிசயமாக அமைஞ்சிருக்கு. இதனால் டிசம்பர் 8க்கு மேலே உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப இது நடந்தே தீரு என்பது குறிப்பிடப்படுது. எது நடந்தே தீரும் அப்படிங்கிற முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு டிசம்பர் 8க்கு மேலே பௌர்ணமி பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி பலன்களோடு கார்த்திகை மாதங்கிறதுனால ஒரு பரிகாரமும் செய்யணும். அது நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்து எப்படி மாறுங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ அந்த தலையெழுத்து மாறுவதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பலன்கள் ஃபஸ்ட்டு என்ன கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி மூலம்ல பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. சுய அனுபவத்தை படிப்படியாக கொண்டு வாழ்வில் முன்னேறக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை பௌர்ணமியில் ஏற்பட்ட ஒரு சில கிரகங்கள் மாற்றங்கள் காரணமாக இனி யோகங்கள் டிசம்பர் 8க்கு மேலே ஏற்பட போகுது. ராசிநாதன் குரு வக்ரம் அடைவதால் வக்ரகுரு முன்பிருந்த ராசியின் பலன்களை வழங்கக்கூடியவர் என்ற நிலையில கடந்த சில நெருக்கடிகள் இருந்ததெல்லாம் இப்போ உங்களுக்கு விலக போகுது. இதனாலேயே எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். திடீரென தடுமாற்றத்தை சந்தித்து சங்கடத்திற்கு ஆளாகக்கூடிய நிலை இருந்த உங்களுக்கு அந்த நிலை வந்து மாறப்போகுது. உங்களுடைய செல்வாக்கு வந்து உயரப்போகுது. மனதிற்கினிய சம்பவம்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே போல் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைவார். இதனால் எடுக்கக்கூடிய முயற்சி இனி வெற்றியாகும். நினைத்தது நடந்தேறும். உடலில் இருந்த சங்கடம் பிரச்சனைகள் விலகும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். புதிய வீடு வாகனம் என்ற கனவு நனவாகும். பணியாளர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். நோய் நொடி வம்பு வழக்கு என சங்கடப்பட்ட நிலை மாறும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகள் விளைச்சல் மீது கவனமாக இருப்பது நல்லது. கவனமாக இருந்துட்டிங்கன்னா பல இழப்புகள் இல்லாமல் இருக்கலாம். தனுசு ராசி மூலம்ல பிறந்தவங்களுக்கு டிசம்பர் 8க்கு மேலே இதெல்லாம் தான் நடக்கும் என்பது பௌர்ணமி பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட்டு பூரடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். நெருக்கடி வந்தாலும் அதை சிரித்து கொண்டே சமாளிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பௌர்ணமினால நன்மைகள் டிசம்பர் 8க்கு மேலே ஏற்பட போகுது. லாபாதிபதி சுக்கிரன் இந்த டைம் நன்மையை தருவார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். நீண்ட நாள் கனவு நனவாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். பொருளாதார நிலை உங்களுக்கு உயரும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு நிகழும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வெளியூர் பயணங்களில் மனநிறைவு, எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். மற்றவர் பாராட்டக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடு இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களுடைய பலம் கூடும். எதிர்பார்த்த பதவி பொறுப்பு தேடி வரும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஊழியர் ஒத்துழைப்பால் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு கூட படிப்பில் இன்ட்ரெஸ்ட் கூடும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கெல்லாம் திருமணம் கூடி வரும். வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். நீண்ட நாளாக வராமல் இருந்த பணம் கைக்கு வரும். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். இந்த நாட்கள் உங்களுக்கு நினைத்தது நிறைவேறக்கூடிய நாட்களாகவும் இருக்கும். ஸோ பூரடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு பௌர்ணமி பலனா டிசம்பர் 8க்கு மேலே இதுதான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன்கிறத வாங்க பார்க்கலாம். இன்றைய வாழ்வை படமாக கொண்டு எதிர்காலத்தை சுபிட்சமாக மாற்றக்கூடிய உங்களுக்கு இனி பௌர்ணமினால டிசம்பர் 8க்கு மேலே திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியான சூரியன் விரயஸ்தானத்தில் ஃபுல்லாக சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவுகளை சந்திக்க நேரும். ஆதரவாக இருந்த பெரியவர்களும் இந்த நேரத்தில் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற முடியாமல் போவாங்க. விரையாதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்தில் ஆட்சியாக இருப்பதால் இடம் வீட்டை விற்கக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். இருந்தாலும் சகாயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய ஆயுள்காரகன் சனியும் யோக போகக்காரகன் ராகுவும் உங்களை பாதுகாப்பார். ஸோ இதனால் தொழில் நிறுவனம் நடத்துபவர்களுக்கு எதிர்பார்த்தபடி பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். பொருளாதார நெருக்கடி, உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். இளைய சகோதரர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்கள் ஜீவனாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் மன நிம்மதி இருக்கும். வியாபார முன்னேற்றமானது அடையும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். லாபாதிபதி சுக்கிரனும் இந்த நாட்களில் உங்களுக்கு நன்மை வழங்குவார். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். பொன் பொருள் சேரும். என்ன நிலை எதிர் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். சிலர்லாம் உறவினர்களுடைய இல்ல நிகழ்வுகளை முன்னின்று நடத்துவீங்க.
அதுக்கான சக்தி உங்களுக்கு கிடைக்கும். உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த டிசம்பர் 8க்கு பிறகு பௌர்ணமி பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதே போல் இது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால பண கஷ்டம் தீர இந்த மாதத்தில் ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். இந்த விளக்கை இந்த மாதம் ஏற்றும் போது நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம் தீரும். பொதுவாகவே கார்த்திகை மாதங்கிறது திவ்யமான மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்துடைய ஸ்பெஷலே தீபம் ஏற்றுவது தான். அதனால் இந்த ஒரு தீபம் ஏற்றுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பண கஷ்டம் தீரும். இருக்கிறதுலே மெயினான கஷ்டம் பண கஷ்டம்தான். அந்த பண கஷ்டம் தீர்ந்தாவே வாழ்க்கையில் பாதி கஷ்டம் இருக்காது. அந்த பண கஷ்டம் தீக்குவதற்கு என்ன விளக்கு பரிகாரம் செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த விளக்கு பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் பண கஷ்டங்கிற வார்த்தைக்கு இடம் இருக்காது. ஸோ பண கஷ்டம் தீர்ந்துச்சுனாவே அடுத்தடுத்த கஷ்டம் உங்களுக்கு தீரும். மன கஷ்டம் இந்த மாதிரி எல்லா கஷ்டமும் உங்களுக்கு தீரும். ஸோ எல்லா கஷ்டமும் தீர்வதற்குண்டான பலனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விளக்கை மட்டும் மறக்காமல் வந்து ஏற்றுங்க. சரி வாங்க, அது என்ன விளக்குங்கிறத பார்க்கலாம். விளக்கு வழிபாட்டுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். பண கஷ்டம் தீர்வதற்கு வேண்டுதல் வைக்க வேண்டிய மாதம் கார்த்திகை மாதம். ஈசனுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். முருகனுக்கு முருக பக்தர்கள் மாலை அணிந்து கொள்ளக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை தீபம் அண்ணாமலையாருக்கு ஜோதி ஏற்றக்கூடிய மாதம். ஸோ கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். இப்படி இந்த கார்த்திகை மாதத்தில் சிறப்புகளை அடுக்கி கொண்டே செல்லலாம். நல்ல மழையை கொடுக்கக்கூடிய காலம் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் பெய்யக்கூடிய மழை போல் நம்ம வீட்டில் பணமழை பொழிய வேண்டும் என்றால் நிலைவாசலில் இந்த தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தில் ஏற்றும் போது இந்த பொருட்களை சேர்த்து ஏற்ற வேண்டும். அதை தான் என்னங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது நம்ம மண் அகல் விளக்கில் நம்ம என்ன வந்து பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இது மூன்றையும் ஒன்றாக சேர்த்து மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைத்து போட்டு எடுத்துக்கோங்க. அரைத்ததை பொடி செய்ததை ஒரு டப்பாவில் போட்டு காற்று வெளியில் போகாமல் மூடிடுங்க. நிலைவாசலில் விளக்கேற்ற சொன்னல, அந்த விளக்கேற்றக்கூடிய அகல் விளக்கில் இது 2 அல்லது 3 சிட்டிகை பொடியை போட்டு அதில் நல்லெண்ணெய் திரி போட்டு தீபம் ஏற்றி பாருங்கள். இந்த வாசம் நல்ல ஒரு தேவதைகளை மகாலட்சுமி வசிய செய்து உங்கள் நிலைவாசலில் நிரந்தரமாக அமர வைக்கும். உங்கள் வீட்டிற்குள் வறுமையை நெருங்கவே விடாது.
இத்தனை அற்புதம் வாய்ந்த விளக்கு தான் இந்த விளக்கு. இந்த இரண்டு விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதுமே மாலை நேரத்தில் உங்கள் வீட்டு நிலைவாசலில் ஏற்றினீங்கன்னா உங்கள் வீட்டில் நிச்சயம் பண கஷ்டம் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் ஏற்றி பாருங்கள். கார்த்திகை மாதம் முடிவதற்குள் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தீப வழிபாடு இது. தேவைப்படக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இந்த பரிகாரத்தையும் இந்த டைம் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.